விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் இன்று "மகிழ் 24" என்ற தலைப்பில் நடைபெற்ற கலை மற்றும் இலக்கிய விழாவினை மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் வி.ப. ஜெயசீலன் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து உரையாற்றினார். நிகழ்ச்சியில் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் திருமதி சீதாலட்சுமி மற்றும் துணை முதல்வர் அனிதா மோகன், சிறப்பு விருந்தினராக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான கவிதா ஜவகர் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
நம் மாண்புமிகு மாவட்ட ஆட்சியர் முனைவர் ஜெயசீலன் ஐயா அவர்களை உரையாற்ற வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்போ வந்து எங்கள் கல்லூரியினுடைய தமிழ் மன்றம் மிக ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நான் தான் எங்கள்
இது வந்து ஒரு செயலை செய்வதற்கு எப்படி இந்த மூன்றின் அடிப்படையில் இயங்குகிறதோ, அதே மாதிரி நம்மளுடைய தினசரி செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை
எல்லாம் இன்னும் ஒரு விபி மேடம் பேசினப்ப சொன்னாங்க, எவ்வளோ பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. இது மாதிரியான ஒரு தீவிரமான அறிவியல் துறையில் கோர் சயின்ஸ் இருக்கக்கூடிய, ரொம்ப அதிகமாக படிக்கக்கூடிய, நிறைய வந்து உங்களுக்கான பாடத்திட்டங்கள்.